Hi friend, Sukumar இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடித்த pushpa 2 திரைப்படத்தோட ட்ரெய்லரை வந்து பார்த்துருப்பீங்க. ட்ரெய்லரில் வந்து பட்டை கிளப்பிருக்கு. மில்லியன்ஸ் கன்ஸில் வந்து வியூஸ்லாம் போயிட்டு வந்து தெருக்கி விட்டுருக்கு. நம்ம ட்ரெண்டிங்கில் நம்பர் 1 இடத்துல வந்து நம்ம அல்லு அர்ஜுனோட pushpa 2 திரைப்படம் தான் இருக்குது. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. pushpa 2 திரைப்படத்தில் வந்து நம்ம புஷ்பா 1 திரைப்படத்தில் வந்து நம்ம சமந்தா கூட வந்து அல்லு அர்ஜுன் வந்து ஒரு டான்ஸ் பண்ணியிருப்பார். ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமான்னு அந்த பாடலே மாதிரி வந்து புஷ்பா 2லேயும் வந்து ஒரு செம குத்து டான்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புஷ்பா 1 அந்த பாடலுக்கு வந்து ரீல்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் வந்து செம்மையாக வந்து அந்த பாடல் வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. அதேமாதிரி வந்து இப்போ வந்து நம்ம அல்லு அர்ஜுன் கூட வந்து ஸ்ரீலீலா அவங்க வந்து இந்த டான்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாடலுமே வந்து கிஸ்ஸிங் சாங்னு வச்சுருக்காங்க. இந்த பாடலுமே வந்து சோசியல் மீடியாவில் வந்து வேர்ல்டு லெவலுக்கு வந்து போனாலும் போகும். நிறைய பேர் வந்து நம்ம அல்லு அர்ஜுனோட டான்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி வந்து ரீல்ஸாக வந்து பண்ணி போடுறாங்க. அதேமாரி வந்து இந்த கிஸ்ஸிங் சாங்கே வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து ரீல்ஸ் பண்ணி போடுவாங்க. அவரோட டான்ஸும் வந்து செம்மையாக இருக்கும். அதேமாதிரி வந்து ஸ்ரீலீலா கூட டான்ஸ் ஆடிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது பட்டி தொட்டி எல்லாருக்கும் கலக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து ரீல்ஸ் பண்ணி போடுறதுக்காண்டி வந்து இந்த சாங் வந்து நவம்பர் 24ஆம் தேதி வந்து 7 மணிக்கு வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த சாங்கை வந்து கேட்கறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருக்குன்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friend.